பஞ்சாப் மாநிலத்துல இருக்கக்கூடிய ஒரு படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு இளைஞர், அவருக்கு வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு இங்க ஆதார் கார்டு இருக்கு, ரேஷன் கார்டு இருக்கு, நான் வந்து இந்திய ஓட்டுரிமையில தான் இருக்கேன், நான் டென்த்து டுவெல்த்து எல்லாமே படிச்சதெல்லாம் இங்கே தான், இப்ப காலேஜ் படிச்சுட்டு இருக்கேன், இப்படி பாதியிலே வந்து என்னை பாகிஸ்தானுக்கு அனுப்புறீங்க, என்னுடைய எதிர்காலம் என்ன ஆகும் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. இன்னும் சில பேர் வந்து கை குழந்தையை விட்டுட்டு அவங்க போக வேண்டிய சூழ்நிலையில ஒரு பெண்மணி தள்ளப்பட்டிருக்காங்க. அவங்க கூட வந்து பிபிசிக்கு வந்து வீடியோ மூலமா அவங்க பேட்டி அளிச்சிருக்காங்க. அவங்களோட கை குழந்தையை விட்டுட்டு அவங்க மட்டும் போக வேண்டிய சூழ்நிலையில இப்ப தள்ளப்பட்டிருக்காங்க. கர்ப்பிணியா இருக்கிறவங்க வந்து வேற வழி இல்லாம இப்ப பாகிஸ்தானுக்கு போக வேண்டிய மாதிரி தள்ளப்பட்டிருக்காங்க. இப்படி பல விஷயங்கள் இப்ப நடந்துகிட்டு இருக்கிறது வந்து தீவிரவாதிகளுக்கு எதிராக நம்ம செயல்படணும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலுமே வந்து இப்படி அப்பாவி மக்கள் இத்தனை பேர் இதனால பாதிக்கப்படுறாங்களே அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணமும் இப்ப தோண ஆரம்பிச்சிருக்கு.
நம்மக்கிட்ட இப்போ ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, நீங்கள் இஸ்லாமியர்கள்ட்ட பொருள்கள் வாங்கக்கூடாது, இஸ்லாமியர்கள் தயாரிக்கிற பொருளையே வாங்காதீங்கன்னு நீங்கள் பிரசார நோட்டீஸ் கொடுக்குறீங்க அப்படின்னா, இதை எல்லா மாதிரியும் நீங்கள் நீங்களே நீங்கள் உங்களால் பின்பற்ற முடியுமா? இன்றைக்கி இருக்க சூழல்லாம் முடியாது. ஏன்னா இவங்க போய் காரில் போய் இறங்கி தான் அந்த வேலையெல்லாம் பார்த்துருக்காங்க. சில பேர் டூ வீலரில் போய் அந்த வேலை பார்த்துருக்காங்க. அந்த டூ வீலர் ஓடுறதுக்கே பெட்ரோல் அரபு நாட்டில் இருந்தால் வருது, அவங்க கண்ட்ரியில இருந்தால் வருது. இன்றைக்கி இருக்க ஏற்பாடில் அப்படி தனிச்சலாக யாரும் வாழ முடியாது.
தோழர், சமீப காலமா நாட்டுல என்னென்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம தினசரி பேச ஆரம்பிச்சிருக்கோம். நேத்து ஒரு சில விஷயங்களை பத்தி பேசினோம், இன்னைக்கு நம்ம ஒரு சில விஷயங்களை பத்தி பேசுவோம் தோழர்.
பேசலாம்.
இப்ப பொதுவா வந்து சம்பளம் ரொம்ப கம்மியா வாங்குறவங்க, வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்க, கூலி வேலை செஞ்சு தினசரி வாழ்க்கையை ஓட்டுறவங்க தான் வந்து சம்பளம் ரொம்ப கம்மியா இருக்கு, எங்களுக்கு பத்த மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமாம்.
ஆனா பெங்களூர்ல இருக்கிற ஒரு இளைஞர் வந்து சமூக வலைதளங்கள்ல தன்னுடைய குமுறலை வந்து தெரிவிச்சிருக்காரு. அதுதான் இன்னைக்கு மிகப்பெரிய வைரலாவும் போயிட்டு இருக்கு.
ம்.
என்னன்னு பார்த்தா, ஒரு மாதம் வந்து ஒரு அஞ்சு லட்சம் சம்பளம் வாங்குற ஒருத்தர், மாசம் அஞ்சு லட்சம், அப்ப வருஷத்துக்கு ஒரு அறுபது லட்சம் சம்பளம் வாங்குற ஒருத்தர் இந்தியால இருக்கலாமா இல்ல இந்தியா விட்டு போலாமான்ற அளவுக்கு எங்களுக்கு வந்து இந்த சம்பளமே பத்தல அப்படின்னு சொல்றாரு.
மாதம் அஞ்சு லட்சமா? ம். இந்தியாவில் வாழ மாதம் அஞ்சு லட்ச ரூபா பத்தலையாம்மா?
ஆமா, பத்தலையா தோழர். இங்க இருக்கிறவங்க வந்து ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் வாங்குறவங்களுக்கே வந்து இது பண்ண முடியல அப்படிங்கும்போது சரி என்னடா பிரச்சனைன்னு சொல்லி அவரோட பதிவை போய் பார்த்தோம் அப்படின்னா அதுல அவரு கணக்கு கணக்கெல்லாம் சொல்லியிருக்காரு. அவருடைய சம்பளத்துல முப்பதுல இருந்து நாற்பது சதவீதம் வரி மட்டுமே கட்டுறோம், அப்ப எல்லா வரியுமே சேர்த்து சொல்லியிருக்காரு.
எதுக்கு? ஆ.
அவருடைய இன்கம் டேக்ஸா இருக்கட்டும், ரோடு வரி கட்டுறது, வீட்டு வரி கட்டுறது அப்படின்னு. அதே மாதிரி பெங்களூர்ல வந்து வீட்டு வாடகையெல்லாம் ரொம்ப எக்ஸ்பென்சிவா இருக்கு. இப்போ டெல்லியில இருக்கிற அளவுக்கான எல்லா செலவுகளுமே நாங்க இங்க பெங்களூர்லயே பண்றோம். ஆனா எங்களுக்கு திரும்ப கிடைக்கிறது வந்து என்ன அப்படின்னா, ஒரு இந்த நாட்டுல வந்து ஒரு இலவச கல்வி இல்லை, ஒரு தரமான மருத்துவம் கிடைக்கல, இப்போ ஸ்கூல்ல பசங்களை படிக்க வைக்கிறோம்னா அதுக்கும் செலவுகள் ரொம்ப அதிகமாகுது. இப்படி இருக்கிற பட்சத்துல வந்து இங்கே இருக்கலாமா இல்ல வேற நாட்டுக்கு போயிடலாமான்னு யோசிக்கிற அளவுக்கு சூழ்நிலைகள் வருது. எங்களுக்கு இவ்வளோ சம்பளம் வாங்கினாலும் எங்களுக்கு பத்தல அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு.
நீங்கள் குறிப்பாக அதில் பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிறதுல ஒரு உண்மை இருக்குது. நமக்கு என்னென்னா ஒரு அஞ்சு லட்சம் சம்பளம் வாங்குறாரே மாதம் பத்தலையா அப்படின்ட்டு. இப்போ வந்து கிராமத்தில் ஒரு பத்தாயிரரூவா வாங்குறதுக்கான ஒரு மதிப்பு இருக்குது, நகர்ப்புறத்தில் ஒரு ஐம்பதாயிரரூவா வாங்குறதுக்கான ஒரு மதிப்பு இருக்குது, பெங்களூர் மாதிரியே IT sector பெருசாக இருக்கக்கூடிய நகரங்களில் அஞ்சு லட்ச ரூபா வாங்கினா அதுக்கு ஒரு மதிப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா இன்றைக்கி வந்து பெங்களூரில் ஒரு குழந்தைய படிக்க வைக்கிறோம்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு சிபிஎஸ்சி ஸ்கூலில் போடுறாங்க. அதாவது வருஷத்துக்கு பதினஞ்சு லட்ச பதினஞ்சு லட்சம் இருபது லட்ச ரூபா குறையாமல் இன்றைக்கி அது மாதிரியா இடங்கள்லாம் படிக்க வைக்க முடியல. அவங்க ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுனால ஏறக்குறைய ஒரு பத்து நிமிஷம் ஆகக்கூடிய பயணம் ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் பெங்களூரில் ஆகுதுங்கிறாங்க. அப்படின்னா அதுக்கான எல்லாமே இருக்குது. செலவுங்கிறது வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஹெல்த்து ஹாஸ்பிட்டலு அப்படி போகிறதுன்னு போனோம்னா நீங்கள் பெங்களூர் மாதிரியே இடங்கள்ல போகிறதுக்கு செலவு வர்றதுக்கெல்லாம் தனி. ஹாஸ்பிட்டல்னு உள்ளே போயாச்சுன்னா அவன் சொல்கிறத பூரா நீங்கள் கேட்டு தான் ஆகணும், அதுக்கான செலவு தனி. ஒரு கார்ப்பரேட் நிறுவனம் எவ்வளோ தான் பணம் கொடுத்தாலும் மொத்தமாக அவங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக முடியாது. அது எந்தெந்த வழியில் பிடுங்க முடியுமோ அதுக்கான செட்டப் எல்லா இடத்துலையும் தான் இருக்கும். அது அதுதான் அதில் ஒரு பார்ட்டு தான் இது நீங்கள் சொல்கிறது நான் நினைக்கிறேன். சொல்லுங்கள்.
அதே மாதிரி அவர் அந்த தன்னுடைய குமுறலை தெரிவிச்சதுக்கு வந்து பதிலா என்ன வருது அப்படின்னா, பல இடங்கள்ல இருந்தும் நாங்கெல்லாம் வெளிநாடுகள்ல தான் இருக்கோம், அங்க எல்லாமே வந்து நம்ம எவ்வளவு சம்பாதிக்கிறோமோ அதுக்கேத்த மாதிரி நமக்கு இலவசமா கல்வி கொடுக்குறாங்க, இலவச மருத்துவம் கொடுக்குறாங்க, தரமானதா இருக்கு, எங்களுடைய வாழ்க்கை இங்க நல்லா தான் இருக்கு, பேசாம நீங்களும் வெளிநாடுகளுக்கு வந்துருங்களேன், பேசாம வெளிநாட்டுக்கு போயிருங்களேன் அப்படின்னு மாதிரியான பதில்கள் திரும்ப வருது. ஒரு அஞ்சு லட்சம் சம்பளம் வாங்குறவரு அதை பத்தி யோசிக்கலாம், அவரால வெளிநாட்டுக்கு போக முடியிற ஒரு சூழ்நிலையில அவர் இருக்காரு.
வெளிநாடு போக முடியும்.
ஆனா இங்க நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கூலி வேலைக்கு செஞ்சு தங்களுடைய வாழ்க்கையை ஓட்டுறவங்களோ, இல்ல ரொம்ப குறைவான சம்பளம் வாங்குறவங்களோ, நாள் கூலி வாங்குறவங்களோ, அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு யோசனையும் நமக்கு இந்த இடத்துல எழும்புது இல்ல. அப்படி அரசாங்கம் தான் இது வந்து அரசாங்கத்துக்கு வந்து இது புரியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நமக்கு எழும்புது.
அது யார்கிட்ட கேட்கணும் நம்ம?
ஏன்னா நீண்ட நாட்களா அதுலயே இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதெல்லாம் நீங்க எதிர்பார்த்து நீங்க வெயிட் பண்ணலாம் வேற நாட்டுக்கு போகாம, ஆனா அதுக்கு இன்னும் எத்தனை காலமோ ஆகும்னே நமக்கு தெரியாது அப்படின்னு நிறைய பேர் அதுக்கு பதில் சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில வந்து அப்ப இன்னும் மோசமான நிலைமையில இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு அச்சம் நமக்கு எழும்புது. இதெல்லாம் வந்து அரசாங்கத்துக்கு புரிஞ்சு அரசாங்கம் ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்தா மட்டும்தான் வந்து இதெல்லாம் மாற்ற முடியும் அப்படிங்கிறது தான்.
அதாவது நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்கன்னா இதெல்லாம் ஒழுங்குபடுத்த சொல்கிறீங்க. எவ்வளோ சம்பாதிக்கிறாங்களோ சம்பாதிக்கிறதுக்கு தக்கன அவங்களுக்கு ஒரு பகுதி சேமிப்பு, ஒரு தரமான வாழ்க்கை வேணும்னு சொல்கிறீங்க, அதானே சொல்கிறீங்க.
ஆமா.
ஆனால் நம்மளோட சிஸ்டமே அதுக்கு அதுக்கான சிஸ்டமாக இல்லை. அஞ்சு லட்ச ரூபா வாங்குறவருக்கும் ஒரே வரி தான், ஐயாயிரம் சம்பளம் வாங்குறவனுக்கும் ஒரே வரி தான். நீங்கள் பெட்ரோல் போட போகிறீங்க, அஞ்சு லட்ச ரூபா வாங்குறவனுக்கும் வேறு விலை இல்லை, ஐயாயிரரூவா வாங்கி வண்டிக்கு பெட்ரோல் போடுறவனும் ஒரே விலை தான். இந்த சிஸ்டங்கிறது பெரிய அளவுக்கு மாறணும். மாற்றுறதுக்கான கொள்கை இருந்தால் தான் இது சரிப்பட்டு வரும். அந்த கொள்கையெல்லாம் யோசிப்பாங்களேனே தெரியல. இருக்கிறதையுமே நீங்கள் காலையில் எந்திரிச்சதுலேருந்து சுடுகாடு போகிற வரைக்கும் எல்லாத்துக்கும் ஜிஎஸ்டின்னு போட்டு மொத்தமாக பிடுங்குற வேலையை தான் பார்க்குறாங்களே தவிர கொடுக்குற வேலையை காணாம். சரி, அரசு யோசிப்பாங்களா, நம்மளும் பார்ப்போம்.
இப்போ அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா, பஹல்காம் தாக்குதல் நடந்ததுக்கு பிறகு இந்தியாவில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்கள் எல்லாரையும் பாகிஸ்தானுக்கு அனுப்புற வேலையில இந்திய அரசாங்கம் இறங்கியிருக்கு. அப்படி இருக்கும்போது காஷ்மீர்ல கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி அஞ்சு வருடமா வாழ்ந்த ஒரு பெண்மணியை வந்து நீங்க பாகிஸ்தானுக்கு போங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து என்னை வந்து பாகிஸ்தானுக்கு அனுப்புறது வந்து ஏற்புடையதில்லை, எனக்கு அங்க எந்த ஒரு சொந்தக்காரங்களுமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, அவங்க யாருன்னு பார்க்கும்போது தான் தெரியுது, இதுக்கு முன்னாடி இந்தியால இருந்த ஒரு காவலர் முதாஷிர் அகமது ஷேக் அப்படிங்கிறவர், அவருக்கு வந்து இந்திய நாட்டு சார்பா வந்து விருதுலாம் வழங்கியிருக்காங்க.
எதுக்காண்டி
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு முன்னாடி நடந்த பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் நடந்த ஒரு மோதல்ல பாகிஸ்தான் தீவிரவாதிகளை இவர் சுட்டு கொண்டு வீரமரணம் அடைஞ்சிருக்காரு. அதுக்காக இவருக்கு சௌரி சக்ரா அப்படிங்கிற ஒரு விருதையும் கொடுத்திருக்காங்க, இந்திய அரசாங்கத்துல இருந்து கொடுத்திருக்காங்க.
கொடுத்தது யார்?
அன்னைக்கு குடியரசுத் தலைவர் கையில போய் இவங்க அம்மா தான் அந்த விருதையும் வாங்கியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு பெண்மணியை வந்து இன்னைக்கு வேற நாட்டுக்கு போக சொல்றாங்க. அங்க அவங்க சொல்றாங்க, எங்களுக்கு சொந்தக்காரங்க யாருமே கிடையாது, வீடு கிடையாது, எதுவுமே கிடையாது அப்படின்னு. அந்த விஷயம் வந்து இன்னைக்கு பெரிய அளவுல பேசப்பட்டுட்டு இருக்கு. அதே மாதிரி பஞ்சாப் மாநிலத்துல இருக்கக்கூடிய ஒரு படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு இளைஞர், அவருக்கு வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு இங்க ஆதார் கார்டு இருக்கு, ரேஷன் கார்டு இருக்கு, நான் வந்து இந்திய ஓட்டுரிமையில தான் இருக்கேன், நான் டென்த்து டுவெல்த்து எல்லாமே படிச்சதெல்லாம் இங்கே தான், இப்ப காலேஜ் படிச்சுட்டு இருக்கேன், இப்படி பாதியிலே வந்து என்னை பாகிஸ்தானுக்கு அனுப்புறீங்க, என்னோட எதிர்காலம் என்ன ஆகும் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. இன்னும் சில பேர் வந்து கை குழந்தையை விட்டுட்டு அவங்க போக வேண்டிய சூழ்நிலையில ஒரு பெண்மணி தள்ளப்பட்டிருக்காங்க. அவங்க கூட வந்து பிபிசிக்கு வந்து வீடியோ மூலமா அவங்க பேட்டி அளிச்சிருக்காங்க. அவங்களோட கை குழந்தையை விட்டுட்டு அவங்க மட்டும் போக வேண்டிய சூழ்நிலையில இப்ப தள்ளப்பட்டிருக்காங்க. கர்ப்பிணியா இருக்கிறவங்க வந்து வேற வழி இல்லாம இப்ப பாகிஸ்தானுக்கு போக வேண்டிய மாதிரி தள்ளப்பட்டிருக்காங்க. இப்படி பல விஷயங்கள் இப்ப நடந்துகிட்டு இருக்கிறது வந்து தீவிரவாதிகளுக்கு எதிராக நம்ம செயல்படணும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலுமே வந்து இப்படி அப்பாவி மக்கள் இத்தனை பேர் இதனால பாதிக்கப்படுறாங்களே அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணமும் இப்ப தோண ஆரம்பிச்சிருக்கு எல்லார் மத்தியிலையும்.
அதே மாதிரி இந்தியாவில் மருத்துவ சிகிச்சைக்காக வந்தவங்களையுமே அவசரமாக நீங்கள் என்ன கண்டிஷனில் இருந்தாலும் உடனே கிளம்புங்க அப்படின்னு சொல்லி அது டெட்லைனு முடிஞ்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
இதில் குறிப்பாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, நீங்கள் வந்து பாகிஸ்தானோட தொடர்பு இருக்க எல்லாரும் வெளியே போங்கன்னு சொல்ல முடியாது. இந்த கவர்மெண்ட்டு எந்த பேசிக்கில் அப்படி வெளியே போகுதுன்னு சொல்கிறாங்கன்னு தெரியல. உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் எல்கே அத்வானி, அவர் கராச்சியில் பிறந்தவர் தான்.
ம்.
இப்போ அவரெல்லாம் வெளியில், அவர் குடும்பம் எல்லாத்தையும் வெளியில் அனு அனுப்பிடுவாங்களான்னு தெரியல. அதாவது இந்திய பாகிஸ்தான் பிரிவினையின் போது இந்தியாவா பாகிஸ்தானான்னு கேட்டப்ப பல பேர் அவங்க இஸ்லாமியராக இருந்தால் கூட ஒரு மத ரீதியான அடிப்படையில் அந்த அரசு அமையலை கூட, மதத்தை விட மதச்சார்பற்ற இந்தியா தான் எங்களுக்கு முக்கியம், நாங்கள் எல்லா பேரும் அண்ணனும் தம்பியுமா அக்கா தங்கியா எல்லாரோடையும் சேர்ந்து வாழ தான் விரும்புகிறோம், தனித்து பிரிஞ்சு நிற்க நாங்கள் விரும்பலை, எல்லாரோடையும் சேர்ந்து தான் வாழ விரும்புகிறோம்னு அப்படி வந்தவங்க தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய காஷ்மீரில் இருக்கக்கூடிய பல பேர். அது மாதிரியா அன்னைக்கு பாகிஸ்தானில் இருந்தால் பல பேர் இந்தியாவுக்கு வந்தாங்க. அப்படி ஆட்கள் தான் இன்றைக்கி. அவங்கள நம்மளே கழுத்தை பிடிச்சி வெளியே போங்க அப்படின்னு தள்ளுறதெல்லாம் அது வந்து அவங்க என்ன நோக்கத்துக்கு வந்தாங்களோ அது சரி கிடையாது. அந்த அளவுகோலை எல்லாத்துக்கும் வைக்கணும் அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்னது மாதிரியா லால் கிஷன் அத்வானி, நீங்கள் வந்து BJP யோட மிக முக்கியமான தலைவர், அநேகமாக இப்போ Modi இடத்துல இருக்க வேண்டியவர் அத்வானி.
ஆமா.
அதுவே அந்த கட்சிக்குள்ளே பல பஞ்சாயத்து பண்ணி தான் அவரை கீழே தள்ளி தான் Modi மேலே வந்தார்னு பேச்சு இருக்குது. இப்போ அவர் குடும்பத்தையும் அங்கே அனுப்புவாங்களான்னு கேள்வி இருக்குது.
நீங்க சொல்ற மாதிரி பார்த்தா அருண் ஜேட்லி இருக்கார்ல, அவருடைய தந்தையோட பூர்வீகமே வந்து பாகிஸ்தான் தான் அப்படின்னு விவரங்கள் தெரிவிக்குது.
அதுதான் அந்த நீங்கள் வந்து இந்தியான்னு பார்த்தீங்கன்னா பிரிவினைக்கு முன்னாடி வங்கதேசம், பாகிஸ்தான், இந்தியா மூணு ஒன்றிணைஞ்சதாக தான் இருந்தது.
ஒன்று.
அப்போ அதில் இருக்கவங்க விருப்பத்தின் அடிப்படையில் தான் ஒவ்வொரு நாட்டில் இருந்து வெளியேறினாங்க, போனாங்க, வந்தாங்க. அப்படி விருப்பத்தின் அடிப்படையில் வந்திருந்தவங்களை நீங்களே அங்கீகரிச்சிட்டீங்க. அதனால தான் ஓட்டுரிமை கொடுக்குறீங்க, நீங்கள் வந்து ஆதார் கார்டு கொடுக்குறீங்க, எல்லா விதமான அரசு நலத்திட்ட சலுகைகள் மட்டும் இல்லை, அரசு ஐடென்டிஃபிகேஷன் கார்டும் கொடுக்குறீங்க. அப்படி கொடுக்கையில் உங்களுக்கு பிடிச்சா ஒருத்தரை வச்சுருப்பேன், பிடிக்காட்டி வெளியேற்றுறங்கிறது அது வந்து என்ன நோக்கத்தோடு அங்கே வந்தாங்களோ, இல்லாட்டி நம்ம அரசியல் அமைப்பு என்ன மாதிரியா வழிகாட்டுதல் உருவாக்கி அவங்களெல்லாம் ஒழுங்குபடுத்தினதோ அதுக்கு நேர் எதிரானதை தான் முடியும். இவங்க வந்து வெறுப்பு இல்லாட்டி இஸ்லாமியர் எதிர்ப்புங்கிற ஒற்றை கண்ணோட்டத்தோட பார்த்தோம் அப்படின்னா ஒட்டுமொத்தமாக இந்த நாட்டோட மதச்சார்பற்ற தன்மை அப்படிங்கிறது மட்டும் இல்லை, உள்நாட்டு பிரிவினையத்தை இது அதிகரிக்கும் அப்படிங்கிறதான் இதில் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது நான் நினைக்கிறேன். இப்போ நீங்கள் சொன்னதோட தொடர்படுத்தி இன்னொரு விஷயத்த சொல்கிறேன். ஏன் வந்து நாட்டோட ஒற்றுமையை சீர்குலைக்கிறாங்க அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஏதோ பாகிஸ்தானுக்கு சில வேறு இஸ்லாமியர்களை போக சொல்கிறது மட்டும் இல்லை. நீங்கள் நுட்பமாக கவனிச்சிங்கன்னா இப்போ இப்போ கூட இடையில டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் சில செய்திகள்லாம் வந்தது. அதை பொறுத்தளவில் நீங்கள் உத்தரப்பிரதேச மாநிலம் மதுரா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ பாங்கே பீகாரி மந்திர் அப்படிங்கிற ஒரு கோயில், அது ரொம்ப ஃபேமஸான கோயில். அந்த கோயிலுக்கு வந்து அந்த கோயிலோட பூர்வீகம் இதில் தொடர்புடுது, அந்த சாமி கதையிலேயே தொடர்புடைய பல விஷயங்கள் பாகிஸ்தான் அதுக்கடுத்து திரும்பி வந்துட்டதாகவே அந்த கோயில் ஸ்தல புராண வரலாறுலையுமே இருக்குது. அப்படியான கோயிலில் அங்கே இருக்கவங்க இந்து இஸ்லாமியர் வேற்றுமை இல்லாமல் எல்லா பேரும் ஒன்றா ஜகஜமாக இருக்காங்க. எப்படி தமிழ்நாட்டில் பல கோயில்களில் வழிபாடு இல்லை,
ஆமா. இன்னைக்கு தமிழ்நாட்டுலயுமே வந்து பல கோயில்களோட அந்த ஸ்தல புராணம் கேட்டோம்னா அதுல வந்து இஸ்லாமியர்களுடைய கதைகளும் சேர்ந்துதான் இருக்கு.
அப்படியான கோயில் பாரம்பரியத்தில் தான் பாங்கே பீகாரி மந்திருங்கிற அந்த கோயில் இருக்குது. அந்த கோயிலில் போய் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஸ்ரீ கிருஷ்ண ஜென்ம பூமி அப்படிங்கிற ஒரு அமைப்பு, அந்த அமைப்போட முழு பேர் என்னென்னா ஸ்ரீ கிருஷ்ண ஜென்ம பூமி சங்கர்ஸ் நியாஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. அந்த அமைப்புலேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இங்கே வந்து நீங்கள் முஸ்லீம்கள்லாம் நீங்கள் சேர்க்கக்கூடாது, அவங்களோட உறவு வச்சுக்கூடாது, வெளியேற்றணும்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த கோயிலில் இருக்கக்கூடிய சாமிகளுக்கான உடையிலிருந்து, அலங்கார தோரணங்கள்லேருந்து, மாலையிலேருந்து, நகை நட்டுலேருந்து எல்லாமே பண்ணுறது அந்த இஸ்லாமியர்கள். அங்கே இஸ்லாமியர்களும் இந்துக்களும் சேர்ந்து தான் அந்த கோயிலோட எல்லா வேலைப்பாடுகள்லையும், இன்னமும் குறிப்பாக என்ன சொல்கிறாங்க, நிர்வாக நடவடிக்கையில் கூட நிறைய இஸ்லாமியர்கள் இருக்காங்க அப்படிங்கிறாங்க. ஸ்ரீ கிருஷ்ண ஜென்மபூமி அமைப்பிலிருந்து நேராக அந்த கோயிலுக்கு போயிருக்காங்க. கோயிலுக்கு போய் அந்த கோயில் நிர்வாகத்தை கூப்பிட்டு, இனிமே இந்த கோயிலுக்குள்ளே எந்த இஸ்லாமியரும் உள்ளே வரக்கூடாது, இவங்களை யாரையும் உள்ளே விடக்கூடாது. ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா, காஷ்மீரில் இருக்கக்கூடிய பெஹல்காமில் தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அந்த தாக்குதல் நடத்தினவே ஒரு முஸ்லீம். ஸோ அதனால இந்த முஸ்லீம்களையும் நீ உள்ளே விடக்கூடாது அப்படி சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த கோயில் நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய, கோயில் நிர்வாகத்தில் மட்டும் இல்லை, அர்ச்சகராகவும் இருக்கக்கூடிய கோஸ்வாமி அப்படிங்கிறவர் தான் அந்த நிர்வாக குழு சார்பில் அவங்களுக்கு பதில் சொல்லியிருக்காரு. நாங்கள் காலங்காலமாக ஒன்று மண்ணுமாக தான் இருக்கோம், எங்களுக்குள்ளே எந்த பிரச்சனையும் இல்லை. இங்கே இருக்க யாருமே பெஹல்காம் தாக்குதலை ஆதரிக்கலை, அவங்களே எதுக்கணும், அந்த தீவிரவாதிகளை பூரா எப்படி பண்ணுறாங்க, அவங்கள ஒடுக்கணும்னு சொல்லி தான் சொல்கிறாங்க. அவங்கள எதுக்கு நீங்கள் இங்கேருந்து வெளியில் போக சொல்கிறீங்க? பக்கத்தில் இருந்த ஒரு கடைக்காரர் இருக்கார், அவர் பேர் சாவேத் அலி, அவரும் நானும் ஒன்றா தான் இருக்கோம், எங்களுக்குள்ளே எந்த பிரச்சனையும் இல்லையே, காலங்காலமாகவே இருக்குமே. ஒரு இஸ்லாமியர் பண்ணிட்டாருங்கிறதுக்காண்டி ஒட்டுமொத்த இஸ்லாமியரை எப்படி வெளியேற்ற முடியும்? அப்படிலாம் நீங்கள் சொல்கிற மாதிரியே கேட்க முடியாது, நீங்கள் கிளம்புங்கன்னு சொல்லியிருக்காங்க. இல்லை, நாங்கள் சொல்கிறத கேட்காட்டி வேறு விளைவுகளை சந்திக்கணும், நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் சொல்கிற மாதிரியே நாங்கள் எல்லாத்தையும் ஒதுக்கி வைக்க முடியாது, இஸ்லாமியர்களை தடுக்க முடியாது. இன்னமும் பார்த்தா இந்த கோயிலில் நடக்கக்கூடிய பல்வேறு திருவிழாக்களில் அவங்க தான் வந்து வயலின் வாசிக்கிறாங்க, எல்லா விதமான ஆடல் பாடல் நிகழ்ச்சி உள்ளிட்டு எல்லாத்துலேயும் ஒரு இந்துக்களை இந்துக்கள் மாதிரியே இந்துக்களுக்கு சமமாக பங்கேற்றுக்கிறாங்க. எல்லா பேரும் ஒன்று மண்ணுமாக தான் இருக்கும். இங்கே வந்து உங்கள் பிரிவினை வேலையெல்லாம் காமிக்காதீங்க, நீங்கள் கிளம்புங்கன்னு சொல்கிறாங்க. அந்த டீம் அப்படியே வெளியில் வருது. வெளியில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே வரக்கூடிய பத்திரர்களுக்கு பூரா நோட்டீஸ் கொடுத்து, இஸ்லாமியர்கள் பொருளை வாங்காதீங்க, இஸ்லாமியர் கடைக்கு போகாதீங்க, இங்கே வர்ற யாரையுமே உள்ளே விட விட வேணாம்னு நீங்கள் சொல்லுங்கள். ஏன் அப்படின்னா அந்த கோயிலுக்கு ஆடை நெஞ்சு கொடுக்கறது கூட அந்த இஸ்லாமியர்கள் தானே, அங்கே பாதி நெசவாளர்களாக இருக்காங்களாம். அந்த பிரத்யேகமாக அந்த கோயிலுக்குன்னு சிறப்பான முறையில் அந்த ஆடையை நெஞ்சு வடிவமைச்சு கொடுக்குறது அவங்க தான் கைதேர்ந்தவங்களாம். அதெல்லாம் சொல்லி நீங்கள் புறக்கணிக்கணும்னு சொல்லி பேசியிருக்காங்க. ஆனால் அந்த ஜனங்க வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஒருக்க நம்மக்கிட்ட இப்போ ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, நீங்கள் இஸ்லாமியர்கள்ட்ட பொருள்கள் வாங்கக்கூடாது, இஸ்லாமியர்கள் தயாரிக்கிற பொருளையே வாங்காதீங்கன்னு நீங்கள் பிரசார நோட்டீஸ் கொடுக்குறீங்க அப்படின்னா, இதை எல்லா மாதிரியும் நீங்கள் நீங்களே நீங்கள் உங்களால் பின்பற்ற முடியுமா? இன்றைக்கி இருக்க சூழல்லாம் முடியாது.
முடியாது.
ஏன்னா இவங்க போய் காரில் போய் இறங்கி தான் அந்த வேலையெல்லாம் பார்த்துருக்காங்க. சில பேர் டூ வீலரில் போய் அந்த வேலை பார்த்துருக்காங்க. அந்த டூ வீலர் ஓடுறதுக்கே பெட்ரோல் அரபு நாட்டில் இருந்தால் வருது, அவங்க கண்ட்ரியில இருந்தால் வருது. இன்றைக்கி இருக்க ஏற்பாடில் அப்படி தனிச்சலாக யாரும் வாழ முடியாது. இவங்க சொல்கிறது மாதிரியா இஸ்லாமியர்கள் வந்து தாக்குதல் நடத்திட்டாங்கிறதுக்காண்டி இஸ்லாமியர்களை பூரா குற்றவாளியாக நிப்பாட்ட முடியாது. அதே அளவுகோலை எடுக்கணும்னு சொன்னோம்னா இப்போ இந்துத்துவா குழுவில் இருக்க எல்லா பேருமே குற்றவாளிகள் தான் நிற்கணும். உதாரணமாக சொல்லணும்னா அவங்களாவது தீவிரவாதிகள் எங்கே இருக்காங்கன்னு தெரியலை. இன்றைக்கி இந்துத்துவால இந்துத்துவா தீவிரவாதிகளை எம்பி ஆக்கி நாடாளுமன்றத்தில் அழகு பார்க்குறதே இன்றைக்கி BJP தான். நீங்கள் ரெண்டாயிரத்தி எட்டில் மாலேகான் குண்டுவெடிப்பு, பிரக்யா சிங் தாகூர் அவங்க தான் குண்டு வச்சுருக்காங்க. அவங்களோட சேர்ந்து ஒரு பழைய இராணுவ மேஜர், அவர் ஓய்வு பெற்ற இராணுவ மேஜர் எல்லாம் சேர்ந்து தான் குண்டு வச்சுருக்காங்க. அந்த குண்டு வச்சு வெடிப்பானதில் ஒரு எட்டு பேர் இறந்துருக்காங்க, நூறுக்கு மேற்பட்டோர் படுகாயமடைஞ்சிருக்காங்க. அப்படி இருந்த வழக்கு இன்ன வரைக்கும் நடந்து பதினேழு வருஷமாக நடந்திருக்கு.
ஆமா, பதினேழு வருஷமா நடந்துகிட்டு இருக்கு.
நடக்கிறது மட்டும் இல்லை, அந்த வழக்கில் இவங்க தான் வச்சாங்க அப்படிங்கிறதுக்கான எல்லா சாட்சி ஆதாரங்களையும் என்ஐஏ நீதிமன்றத்தில் ஒப்படைச்சிருக்கு. அதுவுமே என்ன நடந்ததுன்னா, அந்த ஏழு பேருமே உள்ள உள்ளதாக இருந்தாங்க. Modi ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்னாடி அவங்கள ஜாமீனில் வெளியே விட்டாங்க. இன்றைக்கி கேட்குறாங்கல்ல இந்த இந்த நீதிமன்றம், ஒன்று நீ அமைச்சராக இருக்கியா அல்லது வந்து ஜாமீனில் வெளியில் போறியான்ட்டு.
ஆமா. ஜாமீன் வேணுமா?
அப்படி வெடிகுண்டு வச்சு எல்லாத்தையும் கொன்ன வழக்கில் வெளியில் வந்தவங்க என்ன பண்ணாங்கன்னா, நாடாளுமன்ற தேர்தலில் நின்று போட்டியிட்டு, அது பாஜக சார்பில் போட்டியிட்டு எம்பி ஆனாங்க.
பாஜக சார்.
அந்த அம்மா உள்ளே போய் என்ன பேசுனா, மகாத்மா காந்தியை சுட்டு கொன்ன கோட்சேவை வந்து மிகப்பெரிய சுதந்திர போராட்ட தியாகி அப்படிங்கிற மாதிரியா வந்து அவங்க நாடாளுமன்றத்திலேயே பேசினாங்க. பெரிய அளவு கண்டனம் வந்துச்சு. அப்படின்னா இங்கே என்ன கேள்வி வருது அப்படின்னா, காந்தியை கொண்டது மட்டும் இல்லை, குண்டு வச்சு தீவிரவாத இயக்கத்தில் இருந்தவங்களையும் நீங்கள் உங்களோட அவங்க வந்து படிக்கிற காலத்தில் ABVP யில் மிகப்பெரிய ஆர்வலர், மிகப்பெரிய ஊழியராக இருந்திருக்காங்க. RSS ஓட ரொம்ப தொடர்புடையங்க, RSS லேயும் பணியாற்றிருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய இவங்களோட தொடர்புடைய ஆட்கள் தான் அவங்க. அவங்க குண்டு வச்சாங்கிறதுக்காண்டி இந்த அமைப்பில் இருக்க எல்லா பேர்த்தையுமே வந்து குற்றவாளியை நிப்பாட்ட முடியுமா? இல்லை இஸ்லாமியர்கள் எல்லாம் சேர்ந்து நீங்கள் தான் குண்டு வச்சீங்க அப்படின்னு சொல்லி விரட்ட முடியுமா? யார் தப்பு செஞ்சாங்களோ அவங்களுக்கு தானே தண்டனை கொடுக்கணும். அப்படி தான் பார்க்கணுமே ஒழிய, ஒரு இஸ்லாமிய தீவிரவாதி பண்ணிக்கிட்டாங்கிறதுக்காண்டி ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களையும் குற்றவாளியாகன்றது ரொம்ப கொடூரமான விஷயம். ஒரு தீவிரவாதியை தீவிரவாதின்னு பார்க்காம அவன் எங்கேருந்து வந்தானோ அவங்கள பூரா குற்றவாளியாக மாற்றி அவங்க என்ன நினைக்கிறாங்களோ, இந்தியாவில் இந்து முஸ்லீம்கள் பிரிவினை உருவாக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு உதவுற வேலையை தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்களே தவிர ஒற்றுமைப்படுத்துகிற வேலையை பண்ணவே கிடையாது. இது நாட்டில் மட்டும் இல்லை, தேசத்தையே மிகப்பெரிய சிக்கலில் தான் உருவாக்கும். அது மட்டும் இல்லை, அவங்களோட வேதனையை நம்ம நினச்சி பார்க்கணும். உதாரணமாக சொல்கிறோன்னா, நீங்கள் சொன்ன பெகல்காம் தாக்குதலுக்கு பின்னாடி இந்தியாவில் இருக்கக்கூடிய பல இடங்களில் படிக்கக்கூடிய காஷ்மீர் மாணவர்களை ரொம்ப கொடுமையாக சங் பரிவார் அமைப்புகள் டீல் பண்ணிட்டு வர்றாங்க. சில இடங்களில் நடந்த தாக்குதலில் அந்த மாணவர்கள் ரொம்ப கடுமையாக காயப்பட்டிருக்காங்க. அதில் ஒரு மாணவர் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கும் அதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை, இவ்வளோ நாள் நான் உங்களோட சேர்ந்து தான் நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன், உங்களோட தான் வர்றேன், உன்னோட தான் விளாட்றேன், எல்லா பேரும் தான் சேர்ந்து சாப்பிட்றோம், திடீர்னு என்னைய வந்து நீ வந்து நான் தீவிரவாத மாதிரி நினச்சி அடித்த அப்படின்னா நான் எங்கே போவேன்? இதே இடத்துல நீ இருந்தேன்னா உன்னோட நிலைமையை யோசித்து பாரு அப்படின்னா அவர் ரொம்ப உருக்கமாக பேசியிருக்காரு. அதாவது ஒரு மனிதாபிமானமற்ற அடியில் இல்லை இது மாதிரி நடந்திருக்காங்க அப்படின்னா இவங்களுக்கு நோக்கம் என்னவா இருக்குது அப்படின்னா, இவங்களோட உள் அஜெண்டாவை இந்த நேரத்தை பயன்படுத்தி திணிச்சு இந்தியாவை ரெண்டு படுத்துறது தான் அவங்களோட நோ நோக்கமாக இருக்கே தவிர தேசத்தின் மீதான பற்றே கிடையாது.
ஆமா, பல மாநிலங்கள்ல வந்து மாணவர்கள் மீது தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. ஆமா.
இது மாதிரியா நடவடிக்கையில் ஈடு ஈடுபடக்கூடிய இந்துத்துவா அமைப்பினரை ஜனங்கள் நல்லா அடையாளம் கண்டு அவங்கள தனிமைப்படுத்தினாதான் இந்தியாவோட ஒற்றுமையை பாதுகாக்க முடியும். ஒருவேளை பாகிஸ்தான் மீது போர் வந்தால் கூட அதை சமாளிக்கணும்னா நம்ம எல்லா பேரும் ஒன்றா சேர்ந்துருக்கணும். நீங்கள் சங் பரிவார் கூட்டம் சொல்கிறது மாதிரியா இந்து இஸ்லாமியர்னு பிரிஞ்சால் அது அவங்களுக்கு தான் சாதகமாயிரும்.
இவங்க அரசியல் நமக்கு முக்கியம் இல்லை, இந்தியாவோட பாதுகாப்பும் ஒற்றுமையும் தான் நமக்கு முக்கியம். அதனால் இந்த சங் பரிவார் கும்பல் செய்யக்கூடிய பிரிவினை அரசியலுக்கு எந்த ஜனங்களும் இரையாகாமல் இருக்கிறது தான் நமக்கு பலமாக இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
பொதுவாகவே இந்த பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகுன்னு இல்லை, நீண்ட காலமாகவே வந்து சங் பரிவார் அமைப்புகளுடைய அஜெண்டாவே இதுதான். இந்து முஸ்லீம்களை பிரிக்கணும் ரொம்ப நாளாவே சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்திருக்கோம்னு நினைக்கிறேன், முஸ்லீம்கள் கிட்ட இருந்து வாங்காதீங்க, அவங்கள வந்து தனிமைப்படுத்துங்க, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம். இப்ப இந்த தாக்குதலை பயன்படுத்தி அவங்களுடைய அஜெண்டாவை இன்னும் அதிகமா மக்கள் கிட்ட திணிக்கிறாங்க அப்படிங்கறதான் இப்ப நடக்கக்கூடிய நிகழ்வுல இருந்து நம்மளால பார்க்க முடியுது. வரும் நாட்கள்ல நடைபெற விஷயங்களை நம்ம தொடர்ந்து பேசுவோம்.